ஷஷ்டியில் சக்தி வேலனை நினைத்து வேண்டினால் நம் சங்கடங்கள் யாவும் சடுதியில் மறையும் என்பது ஐதீகம். பொதுவாகவே ஷஷ்டியில் விரதம் இருக்கிற பக்தர்களும் உண்டு. காலையில் அதிகாலையில் நீராடிவிட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்துக்கொண்டு முருகன் சம்பந்தப்பட்ட துதிகளை, பாடல்களை, கந்தசஷ்டி கவசம் முதலானவற்றை பாராயணம் செய்யலாம். அன்று முழுவதும் உபவாசம் இருந்தாலும் நல்லதுதான். உபவாசம் செய்ய முடியாதவர்கள் உணவு மேற்கொள்ளலாம். மாலை வேளையில் அருகில் உள்ள முருகன் கோயிலுக்கு சென்று முருகப்பெருமானை மனதார தரிசித்து வேண்டிக் கொண்டால் நம் இன்னல்களையெல்லாம் விலக்கித் தருவார் வேலவன். நம் வினைகளெல்லாம் தீர்ந்து நமக்கு நற்கதி தருவான் ஞானவேலன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.